ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜே. இன்னைக்கு நம்ம பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் காய்ஸ். இங்கே பொன்னியும் சக்தியும் சேர்ந்து ஒரே சைக்கிளில் இந்த பக்கம் வந்து கொடைக்கானலே சுற்றி வந்துட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் அங்கே கொடைக்கானலில் இருக்கிற நிறைய இடத்துக்கு போயிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் இந்த பக்கம் பொன்னிக்குமே வந்து கொடைக்கானலில் பட்டம் விடணும் அப்படின்ற ஒரு ஆசையுமே வருது. அதுக்கேற்ற மாதிரி இந்த பக்கம் வந்து சக்தியுமே ஒரு ரெண்டு பட்டம் வாங்குறாரு. அந்த பட்டத்துலேயுமே வந்து அந்த பட்டம் வித்து அந்த அம்மாவுமே வந்து பேர் எழுதி தரட்டுமாப்பா. சொல்லப்போனால் இங்கே நிறைய பேர் பட்டம் விடுவாங்க, எல்லாருமே அவங்களோட பேர் எழுதி பட்டத்தை விடுவாங்க. சொல்லப்போனால் என்னைக்காவது ஒரு நாள் அது யாருக்கும் கைக்கோ கிடைக்கிறப்போ இந்த பட்டத்துக்கு சொந்தக்காரங்க இவங்க தான் அப்படின்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டோன்னா சக்தியுமே வந்து பொன்னி சக்தின்னு பேர் எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் இந்த பக்கம் வந்து பட்டாலாம் விட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்க பட்டத்தோட நூலுமே இந்த பக்கம் பொன்னியோட கையில பயங்கரமான ஒரு காயத்தையும் ஏற்படுத்திடுது. இதை பார்த்துட்டு பொன்னி ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்ற நேரத்துல இங்க பிளட் வரதை பார்த்தோம்னா சக்தியுமே எதை பத்தியுமே யோசிக்காம இங்க பொன்னியோட விரல் எடுத்து தன்னோட வாயில வச்சு அந்த பிளட்டை ஸ்டாப் பண்றதுக்காக அவருமே ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அந்த நிமிஷம் சக்தியுமே வந்து இது பொன்னியோட விரல் அப்படிங்கிறதையுமே மறந்துடுறாரு. தான் எதிரில் இருக்கவங்க காயப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனா பொன்னியுமே இந்த பக்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா குழைய ஆரம்பிக்கிறாங்க. சொல்லப்போனா இதை பார்த்தவொன்னே தான் இங்க சக்திக்குமே தெரியுது, ஐயோ நம்ம கொஞ்சம் அவசரப்பட்டோம் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவருமே சிரிச்சுக்கிட்டு சரி பொன்னி நம்ம அங்க போலாமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த விஷயத்த அவங்க கொஞ்சம் நேரத்துல இக்னோர் பண்ணிட்டு அடுத்த இடத்துக்கு போறாங்க. அங்க போற வழியில இந்த பக்கம் வந்து அங்க கொடைக்கானல்ல ரொம்ப ஃபேமஸான விஷயங்கள்லாம் நிறைய விஷயம் இருக்கு. அது எல்லாத்தையுமே பொருள் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல அங்க ஒரு சாக்லேட் ஃபேக்டரியும் இருக்கு. அந்த சாக்லேட் ஃபேக்டரிக்கு போயிட்டு அந்த ஃபேக்டரியில மிட்டாய் செய்யறது எல்லாத்தையுமே இந்த பக்கம் வந்து சுத்தி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ பொன்னியுமே ஆசைப்பட்டுட்டு கண்டிப்பா இந்த விஷயத்த நான் வீட்டுல போய் செய்யணும் சக்தி, எனக்காக இந்த மாதிரி சாக்லேட் செய்யற இன்கிரீடியன்ஸ்லாம் வாங்கி தரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இதை கேட்டோன்னே இங்க சக்தி இருந்துகிட்டு என்ன பொன்னி நீ மல்டிபிள் டேலண்டரா இருக்க, சொல்ல போனா என்னென்னலாம் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ வீட்டுல டைலரிங் பண்ற, அது இல்லாம நீ இந்த மாதிரி மருத்துவச்சியா மாறிக்கிட்டு இருக்க, கசாயம் போட்டு தர, என்னென்னமோ வேலை பண்ணிக்கிட்டு இருக்க, இப்ப அதுல இது வேற சாக்லேட் வேற நீ செய்ய போறியா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டோன்னே பொண்ணியுமே சக்தியை பார்த்து சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா சக்தியுமே எதை பத்தியுமே யோசிக்காம சரி பொன்னி உனக்காக நான் இதை வாங்கிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தேவையான விஷயம் எல்லாத்தையுமே வாங்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற ரோட்டோர கடைகள் எல்லா இடத்துலயுமே வந்து இந்த பக்கம் பயங்கரமா சக்தி ராவடி பண்ணிட்டு இருக்காரு. பொன்னி தான் அவங்கள ஒரு வழியா இந்த பக்கம் குழந்தை மாதிரி அவங்கள கொஞ்சம் கொஞ்சம் அங்கிருந்து கூட்டு போயிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் சரி நல்ல இடமா சுத்தி பார்க்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்க ஒரு கடையிலுமே விசாரிக்கிறாங்க. அவங்களுமே ஆமாப்பா இங்க இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் போனீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரான பிளேஸ் இருக்கு. சொல்லப்போனா அந்த பிளேஸ்ல பக்காவான வியூ இருக்கும்பா. அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல இருந்து பாத்தீங்கன்னா மொத்த கொடைக்கானலும் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புறாங்க. இதை கேட்டோன்னா சக்தியுமே ரொம்ப ஆர்வப்பட்டுட்டு சரி பொன்னி நம்ம அங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே சைக்கிள்ல இவங்க ரெண்டு பேருமே அங்க போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்க வழியில கிட்டத்தட்ட ரெண்டு பக்கமும் நிறைய பூக்களா இருக்கு. அதை பார்த்தோன்னே இந்த பக்கம் பொன்னியுமே பயங்கரமா இம்ப்ரெஸ் ஆயிடுறாங்க. பரவாயில்ல போற வழியில இவ்வளவு பூ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாருங்க சக்தி இந்த இடம் எவ்வளவு அருமையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியுமே நிறைய விஷயங்களை கை காட்டி காட்டிக்கிட்டு அதே நேரத்துல சக்தியுமே இங்க பாரு பொன்னி அந்த இந்த இடத்துல சூப்பரா இருக்கு பாரு, அந்த இடத்துல டிஃப்ரெண்டான பூ இருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வேடிக்கை பார்த்துட்டு இந்த பக்கம் சைக்கிள் ஓட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல யதார்த்தமா இங்க குறுக்கால கட்டை இருக்கிறத சக்தியுமே கவனிக்காம விட்டுறாரு. அப்ப டக்குன்னு அந்த கட்டை பக்கத்துல வந்தவனதான் இந்த பக்கம் சக்திக்குமே தெரிய வருது, ஐயோ போச்சு நம்ம கட்டைக்கிட்ட வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் எவ்வளவுதான் பிரேக் அழுத்தி பிடிச்சாலும் அந்த பிரேக் நிக்காம அது இடிச்சு அவங்க ரெண்டு பேருமே இந்த பக்கம் தூக்கி போடுறது. போட்ட வேகத்துல இந்த பக்கம் வந்து பொன்னிக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக சக்தியுமே இந்த பக்கம் பொன்னியை லைட்டா அணைச்சு பிடிச்சிடுறாங்க. பிடிச்சது மட்டும் இல்லாம ரெண்டு பேரும் அது இறக்கமா இருக்கிறதுனால அந்த இடத்துல அங்க அணைச்சு பிடிச்சு அவங்க ரெண்டு பேருமே உருண்டு வந்துகிட்டே இருக்காங்க.
வரும்போது இந்த பக்கம் வந்து சக்திக்குமே பயங்கரமா அடி விழுது. அதே நேரத்துல பொன்னியுமே வந்து இந்த பக்கம் கை முட்டி கால் முட்டிலாம் அடி விழுந்துகிட்டு இருக்கு. ஆனா இவங்க ரெண்டு பேரும் வந்து கரெக்டா இங்க சக்தியுமே ஒரு இடத்துல கரெக்டா லேண்ட் பண்ணி பிடிச்சிடுறாரு. பிடிச்ச உடனே தான் தெரியுது இந்த பக்கம் சக்திக்கு மேல பொன்னி இருக்காங்க, பொன்னி தான் மேல இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்ததுக்கு அப்புறம் இந்த பக்கம் ரெண்டு பேருக்குமே என்ன பண்றதுன்னே தெரியல. சொல்ல போனா பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இங்க பொன்னி சக்திக்குள்ளேயும் சக்தி பொன்னிக்குள்ளேயும் கிட்டத்தட்ட இறங்கி பயங்கரமா வந்து லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பார்வையிலே பயங்கரமா அன்பை பரிமாறிக்கிறாங்க. இதை பார்த்த உடனே இந்த பக்கம் வந்து பொன்னிக்குமே ஒரு மாதிரி ஆயிடுது. அதே நேரம் சக்தியுமே என்ன பண்றதுன்னே தெரியாம இது வரைக்கும் இப்படி ஒரு விஷயத்துல பொன்னியை பார்த்தது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவருமே பொன்னி மேல இருக்க ஒரு லவ்ல பயங்கரமா அப்படியே ஷாக் ஆகி படுத்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த பக்கம் பொன்னிக்குமே கொஞ்சம் சுயநினைவு வருது. அதுக்கப்புறம் அவங்களுமே எந்திரிச்சு சக்தி ஒன்றும் பரவாயில்லையா, அவங்களுக்கு எதுவும் அடிபடலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சக்திக்கு எதாவது அடிபட்டிருக்கா அப்படின்னு சொல்லி பாத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் சக்தியுமே இன்னுமே அந்த விஷயத்துல இருந்து வெளியில வராம இருக்காரு. அப்ப கரெக்டா பொன்னியோட முழங்கையில சின்னதா ஒரு அடிபட்டு அங்க பிளட் வரதையும் பாக்குறாரு. இதை பார்த்தோன்னே இந்த பக்கம் சக்திக்கு உயிரே போயிடுது. என்னாச்சு பொன்னி, உனக்கு அடிபட்டுருச்சா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொன்னியோட கையை பிடிச்சு பாக்குறாங்க. பார்த்தது மட்டும் இல்லாம வா பொன்னி, முதல்ல முதல்ல நம்ம ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணலாம் போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியை கூப்பிட்டு அங்கிருந்து மேல போறாங்க. அப்ப இங்க பொன்னியுமே இருந்துகிட்டு இல்ல சக்தி, நம்ம இவ்வளவு தூரம் வந்துட்டோம்ல, அந்த இடத்த மட்டும் நம்ம பார்த்துட்டு போயிருவோம், ஒன்னும் பிரச்சனை இல்லை சக்தி, எனக்கு அதுவா பிளட்லாம் நின்னுடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்ட உடனே பொன்னி ஆசைப்பட்டதுனால இங்க சக்தியுமே அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க போயிட்டு இந்த பக்கம் ரெண்டு பேருமே அந்த வியூ பாக்குறாங்க. சொல்லப்போனா அந்த இடத்துல வேற யாருமே கிடையாது. இவங்க ரெண்டு பேருமே அந்த விஷயத்த பார்த்துட்டு இருக்கும்போது ரெண்டு பேருமே தன்னோட மனசுல இங்க பொன்னி சக்தியை பத்தியும் சக்தி பொன்னியை பத்தியும் யோசிச்சுட்டு இருக்காங்க. இது வரைக்கும் இவங்க ரெண்டு பேருமே எந்த ஒரு இடத்துலயுமே தனியா டைம் ஸ்பெண்ட் பண்ணதே கிடையாது. ஆனா இப்படிப்பட்ட ஒரு இடத்துல இவங்க ரெண்டு பேரும் தனியா இருக்கிறதுனாலயே இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயுமே ஒரு சின்ன விதமான ஈர்ப்பு வர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் சரி பொன்னி நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற இயற்கையெல்லாம் ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் இங்க பொன்னி சக்தி அங்கிருந்து டைரக்டா இங்க ரெசார்ட்டுக்குமே கிளம்பி வந்துகிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கு முன்னாடி சிவானி பாப்பாவை கூட்டிட்டு அங்க போன கார்த்திக்குமே வந்து நடந்த விஷயத்தெல்லாம் இந்த பக்கம் சந்திரசேகர் சொல்லிட்டு இருக்காரு. இதை கேட்ட சந்திரசேகருமே வந்து டேய் என்னடா இது, சக்தியும் பொண்ணையும் தனியா விட்டுட்டு வந்திருக்க, கூட நீ போயிட்டு வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஆனா இந்த பக்கம் கார்த்திகும் இருந்துகிட்டு சந்திரா ஏன் சந்திரா இப்படி பண்ற, நான் பண்ணது சரியான விஷயம், அவங்க ரெண்டு பேரும் தனியா மீட் பண்ணிக்கிறதுக்கு தனியா பேசிக்கிறதுக்கு அவங்க அன்பை பரிமாறிக்கிறதுக்கு ஒரு டைம் வேணும், அதை நம்ம தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவர் பண்ண விஷயத்தெல்லாம் இங்க சந்திராட்ட சொல்லிட்டு இருக்காரு. இதை கேட்டு பக்கத்துல இருக்க சண்முகமும் வந்துட்டு டேய் நீ பயங்கரமான ஆள் தான்டா, நானும் உன்னை என்னமோ நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சண்முகமும் கார்த்திகை பாராட்டிட்டு இருக்காரு. அதே நேரம் இவங்க எல்லாம் பேசிட்டு இருக்க விஷயத்த இங்க பிரீத்தியுமே கேட்டுட்டு இருக்காங்க. ஐயோ போச்சே, நம்ம கண் முன்னாடி இந்த பக்கம் வந்து நம்ம பொண்ணியை வச்சுட்டு இருந்தோம், கடைசி நேரத்துல எங்கேயோ வாக்கிங் தான் போறான்னு போய் பார்த்தா இங்க சக்தி அவங்க கூட சேர்த்து போயிட்டாலே, அது மட்டும் இல்லாம இவங்க மூணு பேரும் சேர்ந்து பொன்னியும் சக்தி ஒண்ணு சேர்க்கறதுக்காக என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே தன்னோட மனசுல ரொம்ப கோபத்தோட யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இங்க சக்தி பொன்னி இவங்க ரெண்டு பேருமே சைக்கிள்ல வந்துட்டு இருக்காங்க. அப்ப இந்த பக்கம் பொன்னியோட முகம் சரியில்லாத மாதிரி வர்றதை பார்த்துட்டு இங்க சந்திரசேகரமே லைட்டா கொஞ்சம் கலங்குறாரு. அதே நேரத்துல என்னாச்சுமா, நீங்க போன இடம்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஆனா இந்த பக்கம் பொன்னியோட கையில அடிபட்டு இருக்கிறத பார்த்தோம்னா சந்திராவுமே ரொம்ப பதறி போயிடுறாரு. என்னாச்சு பொன்னி அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ இங்க சக்தியுமே இருந்துகிட்டு இல்லப்பா நான் தான் இந்த மாதிரி சைக்கிள்ல ஓட்டிட்டு வரும்போது ஒரு சின்ன கட்டையில இடிச்சு கீழே விழுந்துட்டேன்ப்பா, ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அதுக்கப்புறம் இங்க சந்திராவுமே வந்துட்டு ஏன் சக்தி சைக்கிளை பார்த்து ஓட்ட மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சக்தியை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அதே நேரத்துல பொன்னியுமே இருந்துகிட்டு இல்ல மாமா அவங்க மேல எந்த தப்பும் கிடையாது, நான் தான் வேடிக்கை பார்க்கறேன்னு சொல்லிட்டு அவங்கள ஒரு விஷயத்த பார்க்க சொன்னேன், அவங்க நான் பார்க்க சொன்னதுனாலதான் அவங்களோட கவனம் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எப்பவும் போல இந்த பக்கம் வந்து பொன்னியுமே எல்லா பழியும் தாமலை ஏத்துக்கிட்டு இருக்காங்க. அதே நேரம் கார்த்திக்குமே வந்து எதை பத்தியுமே யோசிக்காம டேரக்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸையுமே எடுத்துட்டு வராரு. எடுத்துட்டு வந்துட்டு இந்த பக்கம் பொன்னியுமே உட்கார வச்சு அவங்களுமே இந்த பக்கம் வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல இங்க சக்தியுமே வந்து ரொம்ப பரிதாபமா பொன்னியை பார்த்துட்டு இருக்காரு. சொல்லப்போனா நம்மளாலதான் பொன்னிக்கு அடிபட்டுருச்சு, இதுக்கு காரணம் நாம தான் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே தன்னோட மனசுக்குள்ள கொஞ்சம் வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. அந்த நேரம் தான் இந்த பக்கம் பொன்னியுமே சக்தியோட முதுகுல இருந்து லைட்டா பிளட் லீக் ஆயிருக்கிறத கரெக்டா பா வாட்ச் பண்றாங்க. அதை பார்த்தோன்னே அவங்களுமே பதறி போயிடுறாங்க. சக்தி அவங்க முதுகுல ஏதோ அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் அவருக்கு டிஷர்ட் தூக்குனதுக்கு அப்புறம் தான் தெரியுது, சொல்லப்போனா அவரோட முதுகுல ஒரு முள்ளுமே குத்தி இருக்கு. அந்த முள்ளை எடுத்து போட்டுட்டு இந்த பக்கம் வந்து பொண்ணியுமே இந்த பக்கம் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரம் சந்திராவுமே இருந்துகிட்டு பொண்ணு இங்கெல்லாம் வேண்டாம், இது பப்ளிக்கா இருக்கு, நீங்க ரூமுக்கு போய் முதல்ல அவளுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி விடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொண்ணியும் சக்தியும் அவங்கவுங்க ரூமுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா இதை பார்த்துட்டு இருக்க பிரீத்திக்கு இந்த நிலைமையிலேயே உங்களுக்கு இப்படிப்பட்ட எண்ணம் எப்படா வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மனசுல பயங்கரமா கோவப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பொண்ணியுமே ரொம்ப பதட்டப்பட்டுட்டு இங்க சக்தியுமே தங்களோட ரூமுக்கு கூட்டிட்டு போயிட்டு அவங்களுமே முதுகுல இருக்கிற அந்த காயத்துக்கு மருந்து போட்டு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்க்க பார்க்க இந்த பக்கம் வந்து சக்திக்குமே வந்து ஒரு மாதிரி ஆயிட்டு இருக்கு. சொல்ல போனா இது வரைக்கும் பொன்னியும் சக்தியும் எந்த ஒரு விஷயத்திலையுமே அந்த அளவுக்கு வந்து பேசிக்கிட்டாலும் அவங்க இந்த அளவுக்கு ஒரு லவ்வோட ஒரு ஈடுபாடோட இருந்ததே கிடையாது. ஆனா இங்க கொடைக்கானல் வந்ததுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் தனியா பேசிக்கிறதுக்கு, மீட் பண்ணிக்கிறதுக்கு, சொல்லப்போனா நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ஒரு தனியா இடம் கிடைச்சதுனால அவங்களுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா அந்த லவ் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பக்கம் பொண்ணியுமே அந்த பதட்டத்தோட காயத்தை கிளீன் பண்ணிட்டு இருக்க நேரத்துல ஆனா சக்தி மட்டும் இங்க பொன்னி மேல இருக்க லவ் கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. அங்க பொன்னியே கண்ணாடி வழியா அவங்களுமே பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா பொன்னியுமே சக்தி வந்து இந்த மாதிரி நம்மளை பார்த்துட்டு இருக்காரு அப்படிங்கிறத பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்குமே பொன்னிக்குமே ஒரு மாதிரி பதட்டமாக ஆரம்பிக்குது. ஆனா சக்தியுமே சரி பண்ணி போதும் நம்ம வெளியில போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப அந்த சுச்சுவேஷனை சமாளிக்கிறதுக்காக பொன்னியை கூட்டிட்டு அவருமே வெளியில வந்துடுறாரு. அந்த நேரம் இந்த பக்கம் சக்திக்கு அடிபட்டதை தெரிஞ்சுக்கிட்டு ஜெயாவுமே வராங்க. வந்துட்டு ஒண்ணும் இல்லப்பா பிரச்சனை இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இந்த பக்கம் பொன்னி இருந்துகிட்டு ஒன்னும் பிரச்சனை இல்ல நான் பாத்துட்டேன், உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் சின்ன அடிதான், சும்மா லைட்டா தான் கீழே விழுந்தோம் அப்படின்னு சொல்லி பொன்னியுமே அந்த விஷயத்த ஜெயா கிட்ட சொல்லி சமாளிக்கிறாங்க. ஆனா இந்த பக்கம் ஜெயா மறுபடியும் விடாம சக்தி கிட்ட என்னாச்சு சக்தி, நீ தானே சைக்கிள் ஓட்டினா என்ன பிரச்சனையாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப இந்த பக்கம் சக்தியுமே சொல்ல ஆரம்பிக்கிறாரு, நாங்க போயிட்டு இருக்கும்போது லைட்டா வந்து ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துட்டோமா, ஆனா ஒன்னும் பிரச்சனை இல்ல, பொன்னியும் நானும் கரெக்டா ரெண்டு பேரும் வந்து ஒன்னா விழுந்ததுனால நாங்க ரெண்டு பேரும் உருண்டதுனால பிரச்சனை இல்ல, தனித்தனியா விழுந்துருந்தானா அடிபட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்ட உடனே சரி ஓகே அதெல்லாம் இருக்கட்டுப்பா, முதல்ல போய் நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்திராவுமே இந்த பக்கம் பொன்னி சக்தியை வந்து கேன்டீனுக்கு அனுப்பி வைக்கிறாரு. அதே நேரத்துல இந்த பக்கம் கார்த்திக்குமே பயங்கரமா சிரிக்க ஆரம்பிக்கிறாரு. சந்திராவுமே அதை பார்த்துட்டு எதுக்குடா சிரிக்கிற, இந்த மாதிரி என் மருமகளும் என் மகனும் அடிபட்டு வந்திருக்காங்க, இந்த நேரத்துல உனக்கு விளையாட்டு கேக்குதாடா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்டோன்னா கார்த்திக்குமே வந்துட்டு இங்கதான் நீங்க ஒரு முக்கியமான விஷயத்த நோட் பண்ண மறந்துட்டீங்க, பாத்தீங்களா நான் பண்ண பிளான் பக்காவா ஒர்க் அவுட் ஆயிருக்கு, அங்க பொண்ணையும் சக்தியும் ஒன்னா விழுந்திருக்காங்க, சொல்லப்போனா அவங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சு உருண்டு இருக்காங்க, அப்ப அங்க எவ்வளவு பெரிய ரொமான்ஸ் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அப்பதான் அந்த விஷயத்தை இவங்க எல்லாருக்குமே புரிய வைக்கிறதுக்காக சண்முகத்துக்கிட்டையும் சந்திரா கிட்டையும் கரெக்டா கண்ணை காட்டுறாரு. இது கேட்ட உடனே தான் அவங்களுக்கே புரிய வருது, சொல்லப்போனா அவங்க ரெண்டு பேருக்குள்ள கண்டிப்பா ஒரு ரொமான்ஸ் நடந்திருக்கும், அந்த விஷயத்துல இருந்தே அவங்க ரெண்டு பேரோட முகமே கொஞ்சம் மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே அவர் புரிஞ்சுக்கிறாரு. எப்படியோ கார்த்தி நீ பண்ற வேலையினால என் மருமகளும் என் மகனும் ஒண்ணா சேர்ந்தா போதும், எனக்கு அது மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே ரொம்ப சந்தோஷத்தோட சரி வாங்க நம்ம எல்லாம் ஒண்ணா போய் கேன்டீன்ல சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே அங்கிருந்து சாப்பிட போறாங்க. ஆனா இந்த பக்கம் பிரீத்தியோட முகத்துல தான் கறி பூசுற மாதிரி ஆயிடுச்சு. அவங்க என்னதான் போராடி சக்தியும் பொன்னியும் பிரிக்கிறதுக்காக ட்ரை பண்ணாலும் இப்ப வந்திருக்க கார்த்தி கண்டிப்பா பக்காவான பிளானை பண்ணி பொன்னியும் சக்தியும் ஒண்ணு சேர்க்கறதுக்கான எல்லா வழியும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சொல்லப்போனா இங்க மூணு பேர் சேர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இதுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஆனா இந்த பக்கம் பிரீத்தி ஊருக்கு போறதுக்குள்ள ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி இப்ப அவங்க கார்த்தி மேலேயுமே கொஞ்சம் கோவமாயிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் கார்த்தி. அந்த கார்த்தியை ஒரு வழி பண்ணோம்னா கண்டிப்பா நம்ம வழிக்கு வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரையுமே ஒரு வழி பண்றதுக்காக தான் தயாரா இருக்காங்க. அதனால என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இனி வரப்போற எபிசோட்ல கண்டிப்பா பார்க்கலாம் கைஸ். சொல்லப்போனா இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருந்த பொன்னி சீரியல் ரொம்ப போரிங்கா போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. பட் ஆனா இதுக்கு மேல கொஞ்சம் ரொம்ப லவ் ஸ்டோரியா போகும்னு நினைக்கிறேன். ஏன்னா வில்லன்களுக்கு வாய்ப்பு இல்லை, அதிகப்படியான வில்லன்களும் இங்க இல்ல. புதுசா ஒரு வில்லி வந்தாதான் உண்டு. அது பழைய வில்லி தான், வேற யாரும் கிடையாது, வெண்ணிலா தான். வெண்ணிலாவையும் மூர்த்தியும் திருப்பி உள்ள கொண்டு வந்தாங்கன்னா வேணா இன்னுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அதனால என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத கண்டிப்பா இனி வரப்போற எபிசோட்ல பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு நம்ம சேனல் ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay guys, see you.